அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு திருமாவளவனை முதலமைச்சர் ஸ்டாலின் அனுப்பி வைத்திருக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழகத்தில் இன்று மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் ஒரு கூட்டணி பேசு பொருளாக ஆகி இருக்கிறார் என்பதுதான் நமக்கு மிகுந்த வேதனை. மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள மறுப்பது மட்டுமல்லாமல் அதற்கு அவர் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் துணிச்சலாக நான் அம்பேத்கர் அவர்களின் புகழை பாடுவேன் என்று சொல்வதுதான் இவர்கள் அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள். மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நாணயத்தை வெளியிட வந்தார். அப்பொழுது கூட்டணி பற்றியெல்லாம் சிந்திக்கல, எதிர்கூட்டணியாக இருந்தாலும் தலைவர் இவர் என்று தான் சிந்தித்தார். அதே போல திருமாவளவன் அவர்கள் தலைவர் அம்பேத்கர் என்று சிந்தித்திருந்தால் சரியாக இருந்திருக்கும். இதில் மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அந்த தலைவரின் புகழை பாடுவது தமிழகத்திற்கு சேவை செய்கிறார் என்ற வகையில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். இன்று திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கூட்டணியில் ஏதோ குழப்பம் வந்துவிடும் என்று அம்பேத்கரின் புகழை பாடுவதை கூட அவர் மறுக்கிறார். இன்னும் கேட்டால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இதெல்லாம் கூட்டெல்லாம் குழப்பம் வராது, நீங்க அம்பேத்கர் விழாவிற்கு போய் வாருங்கள் என்று சொல்லி இருந்தால் ஸ்டாலின் அவர்கள் பரந்த மனப்பான்மை உடையவர் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக இவர்கள் அம்பேத்கர் அவர்களையே ஒரு கூட்டணி விவாதத்திற்குள் சுருக்கிவிட்டார் என்பதுதான் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் மீது உண்மையிலேயே அவர்கள் மதிப்பு வைத்திருக்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இவர்கள் எதுக்கெடுத்தாலும் ஓட்டு வங்கிக்குள் தான் சுருக்கி விடுவார்கள் என்பதை இன்று இவர்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.